நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் நிறுத்தி வைக்கப்பட்ட 18 மாதம் DA DR அரியர் தொகை 2 முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள 18 மாதத்திற்கான DA மற்றும் DR அரியர் தொகை மூலமாக எந்தெந்த அரசு ஊழியர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான அறிவிப்புகள், உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இந்த அறிவிப்புகளின் அடிப்படையில் இந்த தொகை 18 மாதங்களாக வழங்கப்படாத DA DR அரியர் தொகை வழங்கப்படுமா, வழங்கப்பட மாட்டாதா, அதற்கான உத்தரவுகள் எதுவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா, என்ன காரணத்திற்காக இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு 2 முறை அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் அறிவிக்கப்படுவது வழக்கம். அதேபோல் நிறுத்தி வைக்கப்பட்ட வழங்கப்படாமல் உள்ள அகவிலைப்படி நிலுவைத் தொகை அரியர் பற்றிய தகவல்களும் அது சார்ந்த அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 18 மாத DA அரியர் தொகை தொடர்பாக பல்வேறு அமைப்புகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தன. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் தங்களின் நிலைப்பாடு என்ன என்பதை நிதியமைச்சகமே தற்போது தெளிவுபடுத்தியுள்ளது. இதுகுறித்து ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக 18 மாத கால DA நிலுவைத் தொகைக்காக அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் ஆகியவற்றின் நிலுவைத் தொகைகளை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை நிதியமைச்சகம் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் முடக்கப்பட்ட அவர்களது 18 மாத அகவிலைப்படி அரியர் தொகை குறித்து நிதியமைச்சகம் பதிலளித்துள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு 18 மாத DA அரியர் தொகை வழங்குவது குறித்து நிதியமைச்சகம் ஒரு முடிவை எடுக்கக்கூடும் என நீண்ட நாட்களாக ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருந்தன. 18 மாத DA அரியர் தொகை தொடர்பாக பல்வேறு அமைப்புகளும் அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தன. இந்த விவகாரத்தில் தங்களின் நிலைப்பாடு என்ன என்பதை நிதியமைச்சகமே தற்போது தெளிவுபடுத்தியுள்ளது. இதற்கு முன்னரும் பலமுறை ஊழியர்களுக்கு 18 மாத அரியர் தொகை கிடைக்குமா என்ற கேள்விக்கு அப்படி எந்த எண்ணமும் அரசுக்கு இல்லை என்றே நிதியமைச்சகம் தெரிவித்திருந்தது. மீண்டும் மழைக்கால கூட்டத்தொடரில் கேட்கப்பட்ட கேள்விக்கு மத்திய நிதித்துறை இணையமைச்சர் எழுத்துப்பூர்வமாக இதற்கு பதிலளித்துள்ளார். இதுகுறித்து ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக 18 மாத கால DA நிலுவைத் தொகை, அகவிலைப்படி DA மற்றும் அகவிலை நிவாரணம் DR ஆகியவற்றின் நிலுவைத் தொகை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை நிதியமைச்சகம் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. இந்த கேள்விகளை மாநிலங்களவை எம்பிக்கள் ஜாவேத் அலிகான் மற்றும் ராம்ஜிலால் சுமன் ஆகியோர் எழுப்பினர். கோவிட்-19 காரணமாக மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு 2020 ஜனவரி 1, 2020 ஜூலை 1 மற்றும் 2021ஆம் ஆண்டு ஜனவரி 1 முதல் செலுத்த வேண்டிய அகவிலைப்படி DA, அகவிலை நிவாரணத்தின் DR 3 தவணைகள் நிறுத்த முடிவெடுக்கப்பட்டது. கொரோனா பெருந்தொற்றால் ஏற்பட்ட பொருளாதார சீர்குலைவால் ஏற்பட்ட அசாதாரண சூழலில் அரசாங்க நிதி மீதான அழுத்தத்தை குறைக்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் தேசிய கூட்டு ஆலோசனை பரிமுறை NCJCM உட்பட அரசாங்க ஊழியர்களின் தொழிற்சங்கங்களிலிருந்து பல கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. 2020ஆம் ஆண்டில் கொரோனா பெருந்தொற்றால் ஏற்பட்ட உலகளாவிய மோசமான நிதி தாக்கம் மற்றும் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட நலம்புரி நடவடிக்கைகளால் 2020 2021ஆம் நிதியாண்டிற்கு பிறகும் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டது. இதனால் அகவிலைப்படி அகவிலை நிவாரணத்தின் நிலுவைத் தொகையை வழங்குவது சாத்தியமானதாக கருதப்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது.
இதன் மூலமாக கொரோனா காலகட்டத்தில் நிறுத்தப்பட்ட 18 மாதத்திற்கான DA மற்றும் DR அரியர் தொகை வழங்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்தது இது வழங்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டிருப்பது அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூட எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.